நாங்கள் எல்லாமே போட்டோம், டிவிக்கு போட்டோம்.
Tiruppur 15 Velampaalaiyam காவல் நிலையத்திற்குட்பட்ட திருமுருகன் பூண்டி ரிங் ரோட்டில் AVP பள்ளி அருகே காவல்துறையினர் வழக்கமான வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். நள்ளிரவு 12 மணியளவில் ஆட்டோவில் பயணித்த odisha மாநிலத்தைச் சேர்ந்த பாரதி என்ற பெண் பிரசவ வலியால் துடித்து கதறியுள்ளார். உடனடியாக ஆட்டோவை நிறுத்தி விசாரித்த போது அப்பெண் பிரசவத்திற்காக ESI மருத்துவமனைக்கு செல்வது தெரியவந்தது. ஆனால் மருத்துவமனைக்கு செல்வதற்குள் பிரசவமாகிவிடும் என்ற நிலை ஏற்பட்டதால் பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலர் கோகிலா ஆட்டோவில் ஏறி அந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்த்துள்ளார். கோகிலா ஏற்கனவே நர்சிங் படிப்பை முடித்து 8 மாதங்கள் பயிற்சி பெற்றிருந்ததால் அவரால் பிரசவத்தை வெற்றிகரமாக செய்ய முடிந்தது. மருத்துவமனைக்கு செல்வதற்குள் அப்பெண்ணுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. தாயும் சேயும் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு தேவையான மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டன. தற்போது இருவரும் நலமுடன் உள்ளனர்.
நைட் ஒரு 12:30 இருக்கும். அப்போ வந்து ஒரு ஆட்டோவில் ஒரு லேடி வந்துட்டு ரொம்ப சவுண்டாக கத்திட்டு போனாங்க. நாங்கள் உடனே வண்டி நிறுத்தி பார்த்தா பேபி பாநகர் ஸ்டேஜில் இருக்காங்க. அவங்க வந்து கன்சீவாக இருக்காங்க. பக்கத்தில் அவங்க ஹஸ்பண்ட் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது நான் நர்சிங் படிச்சதுனால அதை பற்றி எனக்கு தெரியும். அதனால் நான் உள்ளே ஏறி உட்காந்துட்டேன். சார்லாம் முன்னாடி போய் ESI hospital வந்து ஸ்ட்ரெச்சரு எல்லாம் ரெடி பண்ணுறோமா, நீங்கள் பின்னாடி வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போக போகவே பேபி வந்து டெலிவரி ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு ஸ்ட்ரெச்சர் அங்கே போயிட்டு தான் தொப்புள் கொடி எல்லாமே கட் பண்ணாங்க. டாக்டர் வந்து ஆட்டோலேயே வச்சு கட் பண்ணி அதுக்கப்புறம் மதரையும் பேபியும் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. மதரும் பேபி நல்லா தான் இருந்தாங்க. பேபி வந்து கேர்ள்.
நள்ளிரவில் விரைந்து செயல்பட்டு தாய் சேய் இருவரின் உயிரை காப்பாற்றிய பெண் காவலர் கோகிலாவின் செயலை பாராட்டி tiruppur மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரன் நேரில் அழைத்து நன்றி தெரிவித்தார். இது குறித்து பேசிய கோகிலா, தான் படித்த நர்சிங் படிப்பு இச்சூழ்நிலையில் உதவியது தனக்கு மிகவும் பெருமையாக இருப்பதாக கூறினார். கோகிலாவின் சொந்த ஊர் சேலம் என்றும் தற்போது tiruppur MGR நகரில் தங்கி காவல் பணியில் இருந்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் அவர் தனது தந்தை ராஜா இப்போது இல்லை என்றும் தாய் ஜெயந்தி மற்றும் அக்கா தம்பியுடன் வசித்து வருவதாகவும் குறிப்பிட்டார்.